இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
இந்திய ஜோதிடம் மற்றும் சீன ஜோதிடம் பற்றி நாம் அனைவருமே அறிந்திருப்போம். அமெரிக்க ஜோதிடம் மீசோ அமெரிக்கன் கேலண்டரை கொண்டு மனிதர்களை விலங்குகளுடன் ஆன்மீக ரீதியில் இணைத்து கூறுகிறது. அத்தகைய அமெரிக்க ஜோதிடத்தில் உள்ள ராசியின்படி ஒருவரின் குணநலன்களை பற்றி தெரிந்து கொள்ள பிறந்த தேதி மட்டுமே போதும். நீர்க்கீரி ஆட்டர். ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி பதினெட்டு தேதிக்குள் பிறந்தவர்களது அமெரிக்க ராசிக்குரிய விலங்கு நீர்க்கீரி. இவர்கள் பரவலான திறன்களையும் எந்த ஒரு விஷயத்தையும் வித்தியாசமான மற்றும் அசாதாரண வழிகளில் செய்து முடிக்கக்கூடியவர்கள். ஓநாய் உல்ஃப். பிப்ரவரி பத்தொன்பது முதல் மார்ச் இருபது தேதிகளுக்குள் பிறந்தவர்களின் அமெரிக்க ராசிக்குரிய விலங்கு ஓநாய். இந்த மிருகம் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியது. அதே சமயம் இது சுதந்திரமாக இருக்க விரும்பும் ஓர் விலங்கும் கூட. எனவே இந்த தேதிகளில் பிறந்தவர்களும் ஓநாய் போன்ற குணங்களைத்தான் கொண்டிருப்பார்கள். ராஜாளி பறவை ஃபால்கன். மார்ச் இருபத்தி ஒன்று முதல் ஏப்ரல் பத்தொன்பது வரையில் பிறந்தவர்கள் ராஜாளி பறவையின் குணத்தை கொண்டிருப்பார்கள். இந்த அமெரிக்க ராசியை கொண்டவர்கள் சிறந்த தலைமைத்துவ பண்பை கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் இவர்களுக்கு அடிக்கடி ஆலோசனை தேவைப்படும். மேலும் இவர்களிடம் ஆணவம், திமிர், கர்வம் அதிகம் இருக்கும். இருப்பினும் இவர்களுக்கு சரியான ஆதரவாக ஒருவர் இருந்தால் அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். நீர்நாய் பியாவர். ஏப்ரல் இருபது முதல் மே இருபது வரையிலான தேதிகளில் பிறந்தவர்கள் நீர்நாய் குணங்களை கொண்டவர்களாக இருப்பர். இவர்கள் வணிகம் புரிவதில் சிறந்தவர்கள் மற்றும் எந்த ஒரு வேலையையும் விரைவில் பெற்று சீக்கிரம் முடிக்கக்கூடியவர்கள். மேலும் இந்த ராசியை சேர்ந்தவர்கள் கடின உழைப்பாளிகள். மான் டீர். மே இருபத்தி ஒன்று முதல் ஜூன் இருபது வரையிலான தினங்களில் பிறந்தவர்கள் மான் குணத்தை கொண்டவர்கள். இவர்கள் எப்போதும் வெளியே சுற்றி கொண்டிருப்பார்கள் மற்றும் நன்கு உரையாடுவார்கள். மரங்கொத்தி உட்பெக்கர். ஜூன் இருபத்தி ஒன்று முதல் ஜூலை இருபத்தி ஒன்று வரையிலான தேதிகளில் பிறந்தவர்களது அமெரிக்க ராசி மரம் கொத்தியாகும். மரங்கொத்தி மற்ற ராசிகளை விட சாந்த குணம் கொண்டது மற்றும் மற்றவர்களுக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டது. ஆனால் இதன் தாய்மை குணத்தால் ஆதிக்க மனோபாவம் மற்றும் பொறாமை குணம் சற்று அதிகம் இருக்கும். எனவே இந்த தேதிகளில் பிறந்தவர்களின் குணமும் மரங்கொத்தி போன்றுதான் இருக்கும். சால்மன். ஜூலை இருபத்தி இரண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரையிலான தேதிகளில் பிறந்தவர்கள் சால்மன் மீனின் குணத்தை கொண்டவர்களாக இருப்பர். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் நேர்மை ஆற்றலை மற்றவர்களுக்கு உட்புகுத்துவார்கள். மேலும் இவர்கள் எந்த ஒரு வேலையையும் ஏற்றுக்கொண்டு முன்வந்து செய்வார்கள். கரடி பியர். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று வரையிலான தேதிகளில் பிறந்தவர்கள் கரடியின் குணத்தை கொண்டவர்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயங்களையும் நடைமுறை அணுகுமுறையுடன் மேற்கொள்வார்கள். மேலும் இவர்கள் வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களிலும் அதிகமாக சந்தேகப்பட்டாலும் பொறுமைசாலிகள் மற்றும் சொன்னால் புரிந்து கொள்வார்கள்.
அண்டங்காக்கை ராவன். செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் அக்டோபர் இருபத்தி இரண்டு வரையிலான தேதிகளில் பிறந்தவர்கள் அண்டங்காக்கையின் குணத்தை கொண்டிருப்பதாக அமெரிக்கன் ஜாதகம் கூறுகிறது. இத்தகையவர்கள் நல்ல ஆற்றல் மிக்கவர்கள் மற்றும் தொழில் முனைவோர். இவர்கள் நம்பிக்கையுள்ளவர்கள் மற்றும் தன்னுடன் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். இவர்கள் தாங்கள் செய்யும் செயலால் அனைவரது கவனத்தையும் ஈர்ப்பார்கள். பாம்பு ஸ்னேக். அக்டோபர் இருபத்தி மூன்று முதல் நவம்பர் இருபத்தி இரண்டு வரையிலான தேதிகளில் பிறந்தவர்கள் பாம்பு குணத்தை கொண்டவர்கள். இவர்களின் அரச இயல்பு மற்றும் ஓங்கியிருக்கும் தன்மை சில நேரங்களில் மற்றவர்களை பயமுறுத்தவும் செய்யும். இந்த நாட்களில் பிறந்தவர்கள் நல்ல தலைமை பண்பு கொண்டவர்கள் மற்றும் நல்ல தோழர் அல்லது தோழிகளாக இருப்பர். ஆந்தை அவுல். நவம்பர் இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்று வரையிலான தினங்களில் பிறந்தவர்கள் ஆந்தை குணம் கொண்டவர்களாக இருப்பர். இவர்கள் வெளியே நன்கு சுற்ற விரும்புவார்கள் மற்றும் கூர்மையாக கேட்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பர். இந்த தினங்களில் பிறந்தவர்கள் தனது இனிமையான பேச்சால் பலரை கவர்வதோடு பல நண்பர்களையும் தன்னுடன் சேர்த்து கொள்வார்கள். வாத்து டக். டிசம்பர் இருபத்தி இரண்டு முதல் ஜனவரி பத்தொன்பது வரையிலான தேதிகளில் பிறந்தவர்கள் வாத்து குணம் கொண்டவர்கள். இவர்கள் எதிலும் விடாமுயற்சி மற்றும் உறுதியுடன் இருப்பார்கள். இந்த தினங்களில் பிறந்தவர்கள் தனது நோக்கத்தில் குறியாக இருப்பார்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.